Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th Mathsல exercise 3.6ல் first sum, second sum, third, fourth இத்தனையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இது ஜஸ்ட் சிம்பிளிஃபை மட்டும்தான். ஃபஸ்ட்டு சம் வந்து ஆடுன்னு கொடுத்துட்டாங்க, நடுவில் ப்ளஸ் சைன் கொடுத்துட்டாங்க இல்லையா? இங்கே வந்து சப்ராக்டுன்னு கொடுத்துருக்காங்க, நடுவில் மைனஸ் சைன் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான். ஓகேவா? அடுத்தது இதுவும் அதே மாதிரி தான். எதிலிருந்து எதை கழிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. From which to which subtract பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க தேர்ட்லேயும் ஃபோர்த்லேயும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் கிடையாது. பட் ஒவ்வொன்றும் ஒரு மெத்தடில் இருக்கும். நல்லா பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, இந்த மெத்தட் நல்லா இருக்குது, சொல்லித்தர்றது நல்லா புரியுதுன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, என்னை ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம சம்முக்கு போகலாம். ஃபஸ்ட்டு சம் ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். இதை இந்த மாதிரி கொடுத்துருக்கா, இதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். எக்ஸால் இந்த எக்ஸால் எக்ஸ் ப்ளஸ் 1 ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் வந்துருச்சா? இது ரெண்டுலேயும் ஒரே டினாமினேட்டருங்கனால ஒரு தடவை எடுத்து போட்டால் போதும். ப்ளஸ் சைன் இருக்கிறனால இதை மல்டிப்ளை பண்ணி அப்படியே போட்டுடலாம். X into 1 is x minus x square. இது அப்படியே வந்துருச்சா? X square x square cancel ஆயிரும். அப்போ 2x divided by x minus 2, அவ்வளோதான் ஆன்சர். ஓகே, இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது டினாமினேட்டர் வேறு மாதிரி மாதிரி வந்தால் என்ன பண்ணுவோம்? எல்சிஎம் எடுப்போம். இதால் இங்கே மல்டிப்ளை பண்ணுவோம், இதால் இதை மல்டிப்ளை பண்ணுவோம். முதல்ல கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாமா? X plus 2 into x minus 2 plus இங்கே x minus 1 into x plus 3 போட்டாச்சா? கீழே இது ரெண்டுமே இங்கே வந்துடும். ஓகேவா? இது பார்த்தா a plus b into a minus b தானே? அப்போ என்ன வரும்? A square minus b square. ஓகேவா? ப்ளஸ் சைனுங்கிறனால இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி அப்படியே இதை இங்கே எழுதிருங்க. ஓகேவா? The x into x x square, 3 into x is plus 3x. இதை மைனஸ் எக்ஸ் மைனஸ் 3 வந்துருச்சா? கீழே இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் அதை இந்த மாதிரி வந்துருச்சா? நம்ம மல்டிப்ளை பண்ண வேண்டியதே இல்லை, இந்த ப்ராக்கெட் அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டில் பாருங்கள் திரும்ப அப்படி தான் கொண்டு வந்திருக்கோம். ஓகே, சரி, இப்போ எங்கே என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? எக்ஸ் வந்து இது ரெண்டும் பார்த்தா ப்ளஸ் 2x ஆயிரும். மைனஸ் 4 மைனஸ் 3 செட்னா மைனஸ் 7. இது ஒன்று சிம்பிளிஃபை பண்ணவே முடியாது. ஓகே, இதை மட்டும் ரெண்டு ப்ராக்கெட்டாக எழுதிட்டோம், அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? அடுத்தது இது ரொம்ப ஈஸி பட் ரொம்ப முக்கியமான சம்மு. ஏன் அப்படின்னா இப்படி கொடுத்துருக்கு, இதில் எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது, இதில் ஒய் மைனஸ் எக்ஸ் இருக்குது. எக்ஸுக்கு இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸ், ஒய்யுக்கு மைனஸ், இது ப்ளஸ்ஸு. அப்போ இதில் சைனை மட்டும் ஒரு மைனஸை வெளியில் எடுத்துட்டா இது ப்ளஸ் ஆயிரும், இது மைனஸ் ஆயிரும். அந்த வெளியில் எடுக்கிற சைனை இந்த ப்ளஸுக்கு பதில் இங்கே மைனஸ் கொண்டு வந்துருங்க.
அப்போ இது அப்படியே வந்துடும். இது ஒய் கியூப், இது என்ன ஆயிரும்? மைனஸ் வெளியில் கொண்டு வந்ததுனால எக்ஸ் ப்ளஸ் ஆயிரும், ஒய் மைனஸ் ஒயில் வந்துடும். இப்போ பாருங்கள், ரெண்டு ஒரே மாதிரி வந்துருச்சா? அதை அப்படியே வச்சுக்கோங்க. மேலே எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூபுக்கு நமக்கு ரெண்டு ப்ராக்கெட் வர்ற மாதிரி ஃபார்முலா இருக்குது. என்ன வரும்? கியூபை தூக்கிட்டு அப்படியே எழுதுங்க, எக்ஸ் மைனஸ் ஒய். அடுத்த ப்ராக்கெட்டில் எக்ஸ் ஸ்கொயர், இதனுடைய opposite sign plus x into y is x y, இந்த ஒய்யை ஸ்கொயர் பண்ணால் plus y square, divided by போடும்போது இது ரெண்டு கேன்சல் ஆயிருமா? அப்போ இது மட்டும் அப்படியே வந்துடுது. ஓகேவா? அடுத்தது சப்ராக்ஷன் சொல்லிட்டு இந்த சம் கொடுத்துருக்காங்க. இப்போ மேலே இது ஒரு ஃப்ராக்ஷன், இது ஒரு ஃப்ராக்ஷன், ரெண்டுலேயும் டினாமினேட்டர் ஒரே மாதிரி இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுங்க. அடுத்தது மைனஸ் வர்றதுனால இது ஒவ்வொன்றுக்கும் சைனை மாற்றி எழுது. 2x square cancel ஆயிரும். எக்ஸ் பார்த்தா இது மைனஸ் 4x plus எக்ஸ்னால் minus 3x வந்துடும். மைனஸ் 3x கூட ப்ளஸ் 5x பண்ணால் 2x வந்துடும். அடுத்த கான்ஸ்டன்ட் பார்த்தா மைனஸ் 2 மைனஸ் 2 மைனஸ் 4ன்னு வந்துடும். பை எக்ஸ் மைனஸ் 4 அப்படியே வச்சுக்கோங்க. வேணா 2வை வெளியில் எடுத்துக்கலாம், ஒன்று கேன்சல் பண்ணலாம் முடியாது. ஸோ இப்படியே எழுதினாலும் ஓகே, 2 வெளியில் எடுத்துகிட்டு x minus 2 by x minus 4ன்னு போட்டாலும் ஓகே. ஓகேவா? இவ்வளோதான் ஆன்சர். அடுத்தது 4x by x square minus 1ன்னு இருக்குது, இதில் இப்படி இருக்குது. இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 பார்த்தா 1 ஸ்கொயர்னு போடலாமா? அப்போ x plus 1 into x minus 1, இந்த ஃபார்முலா அடிக்கடி மாற்றி மாற்றி கேட்பாங்க. இந்த இங்கே பார்த்தா என்ன வந்திருக்கு? இந்த ரெண்டும் 1 ப்ளஸ் 1 மைனஸ் வந்ததுனால எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4ன்னு போட்டோம். 4னா 2 ஸ்கொயர். ஓகேவா? அதே மாதிரி தான் இது இங்கே வந்திருக்கு. இந்த மாதிரி இது அடிக்கடி வரக்கூடிய ஃபார்முலா, இதை நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகே, மைனஸ் சைன் நடுவில் வந்ததுன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 நம்ம எப்படி எழுதலாம்? X plus 1 into x minus 1. மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே வச்சுக்கோங்க. இதில் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, அப்படியே வச்சுக்கோங்க. இங்கே கீழே பார்த்தா x plus 1 x minus 1 இருக்குது, அங்கே எக்ஸ் மைனஸ் 1 மட்டும் இருக்குது. அப்போ இதை அப்படியே எழுதிக்கலாம். ஓகே, இதை மட்டும் இதில் இல்லாத இந்த எக்ஸ் ப்ளஸ் 1னால் மேலே மல்டிப்ளை பண்ணால் x plus 1 whole square வந்துருமா? ஓகே, கீழே ரெண்டு ப்ராக்கெட்டும் வந்துடும். கீழே அப்படியே வச்சுக்கோங்க, 4x அப்படியே வச்சுக்கோங்க. இதை ஸ்கொயர் பண்ணி நெகட்டிவ் சைன் போடுங்க. அப்போ எல்லாமே நெகட்டிவ். இது ப்ளஸ் இருக்கிறனால 3 ப்ளஸ் சைன் வரணும், அதுக்கு நெகட்டிவ் சைன் போடும்போது மூணுமே மைனஸில் வந்துடும். ஓகே, அதில் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடணும். நான் மைனஸ் காமனாக எடுத்துட்டேன் ஃபஸ்ட் எடுத்தோன்னே எக்ஸ் ஸ்கொயருங்கிறனால. ஸோ ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் வந்துடும். 4x minus 2xனா 2x, அதுக்கு சைனை மாற்றினா மைனஸ் 2x, அந்த மைனஸ் 1ல் மைனஸ் வெளியில் போயிடுச்சு, ப்ளஸ் 1 டிவைடட் பை இப்படி இருக்கா? இந்த மேலே இருக்கிறத ரெண்டு ப்ராக்கெட்டாக எழுதலாம். மைனஸ் அப்படியே வச்சுக்கோங்க. இது x minus 1 x minus 1ன்னே வச்சுக்கலாம். x minus 1 whole square தான் இது. அதை இப்படி கீழே இருக்கிறத அப்படியே வச்சுக்கோங்க. எக்ஸ் மைனஸ் 1 கேன்சல் ஆயிருதா? அப்போ minus x minus 1 by x plus 1 அப்படியே வேணாலும் வச்சுக்கலாம். அந்த மைனஸால் மல்டிப்ளை பண்ணால் எக்ஸுக்கு மைனஸ் ஆயிரும், 1க்கு ப்ளஸ் 1 வந்துடும். அதனால் ப்ளஸ் 1 முதல்ல எழுதுங்க, மைனஸ் எக்ஸ் பின்னால் எழுது, இப்படியும் வச்சுக்கலாம். ஓகேவா? இது ரெண்டில் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த தேர்ட் சம் என்னன்னா, இதிலிருந்து இதை கழிக்க கிடைப்பது என்ன? ஃப்ரம் this subtract this அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சம்மை பார்த்துக்கோங்க புக்கில் 3.6 எக்ஸசைஸில் தேர்டு சம் பாருங்கள். ஃப்ரம் this subtract this அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஃப்ரம் எதுவோ அதை போடு, சப்ராக்டுன்னு வர்றதை பின்னால் போடு. ஓகேவா? இதில் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஒரு தடவை தான் இருக்குது, இதில் ரெண்டு தடவை இருக்குது. அப்போ ரெண்டு தடவை எல்சிஎம்மாக வச்சுக்கலாம். இதை மட்டும் மேலே இருக்கிறத மட்டும் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2வால் மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்போ இது அப்படியே வந்துடும், இது அப்படியே வந்துருமா? ஒன்னால் மல்டிப்ளை பண்ண அப்படியே தான், பட் மைனஸ் இருக்கிறனால சைனை மாற்றி எழுது. X square x square cancel ஆயிரும். ஸோ 2x square இங்கே ப்ளஸ் 3 மைனஸ் 2னா ப்ளஸ் 1 வந்துடும். பை அதை அப்படியே வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது, ரெண்டுமே சிம்பிளிஃபை பண்ண முடியாத வேல்யூ, அதனால் அதை அப்படியே ஆன்சராக வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த ஃபோர்த்து சம். இப்போ இதிலிருந்து இது எப்படி வித்தியாசப்படுதுன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதாவது from this what should be subtracted to get this, அதாவது இதிலிருந்து எதை கழிக்க விடை இது கிடைக்கும். அப்போ விடை தானே முன்னால் வரணும்னு நினச்சிக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து பார்த்துக்கோங்க. 5 இருக்குது, 5லிருந்து எதை கழிக்க 3 கிடைக்கும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது 5ன்னு வச்சுக்கோங்க. 5லிருந்து எதை கழிக்க 3 கிடைக்கும்? அப்போ என்ன வரணும்? 5, 5லிருந்து 2 கழிச்சா 3 வருமா? 5 3 என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணணும். அப்போ கிடைக்குங்கிறது இங்கே தான் வரணும். 5லிருந்துங்கிறனால இது முன்னால் தான் வரணும். புரிஞ்சுதா? அப்போ எதிலிருந்துன்னு வர்றதை முன்னால் போட்டுரு. இதிலிருந்து எதை கழிக்க, அப்போ இதிலிருந்துங்கிறது இது முன்னாலே போட்டுக்கோ. இப்போ இதில் பார்த்தா இதில் எக்ஸ் கியூப் ப்ளஸ் 8 இருக்குது, இது இப்படி இருக்குது. Okay, x cube plus 8 cube வந்துருச்சுனால இதை 2 கியூப்னு போடலாமா? ப்ளஸ் சைன் இருக்கிறனால இதுக்கு ஃபார்முலா என்ன? ரெண்டு ப்ராக்கெட்டாக போட்டுடலாம். ப்ராக்கெட்டில் க்யூபை தூக்கிடுங்க. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 2 மட்டும் வந்துடும். இதை ஸ்கொயர் பண்ணு, இதனுடைய ஆப்போசிட் சைன் போடு, ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணு, இதுக்கு ஸ்கொயர் பண்ணி போடு. ரெண்டு ப்ராக்கெட் கிடைச்சிருச்சா? மேலே பாருங்கள் 8 இருக்குது, இங்கே 6 இருக்குது. மல்டிப்ளை பண்ணால் 8, ஆட் ஆர் சப்ராக்ட் பண்ணால் 6னா ப்ளஸ் 4 ப்ளஸ் 2 போட்டுடலாமா? ரெண்டுமே ப்ளஸ் இருக்கிறனால அதனால் ரெண்டு ப்ராக்கெட்டாக பிரிச்சிட்டோம். மைனஸ் 3 டிவைடட் பை இதில் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தா இந்த இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கா? அப்போ இதில் இல்லாதது இந்த எக்ஸ் ப்ளஸ் 2. அப்போ அந்த 3யை மட்டும் எக்ஸ் ப்ளஸ் 2வால் மல்டிப்ளை பண்ணால் கீழே ரெண்டையும் போட்டுடலாமா? இது அப்படியே தான் வரணும், இதில் எல்லாமே இருக்குது, இது அப்படியே வந்துடும், மைனஸ் இது வந்துருச்சு. இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் அது அப்படியே வந்துருமா? தான் அதுதான் முதல்ல இருந்தது, அப்படியே போட்டோமா? இந்த மைனஸ் வர்றதுனால 3x பண்ணால் மைனஸ் 3x minus 6 வந்துருச்சா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே தான் வரணும். ப்ளஸ் 6 மைனஸ் 3xனா மைனஸ் ப்ளஸ் 3x வந்துடும். ப்ளஸ் 8 மைனஸ் 6னா ப்ளஸ் 2 வந்துருச்சு. கீழே ரெண்டு ப்ராக்கெட்டையும் போட்டுக்கோங்க. இதை எப்படி பிரிக்கலாம்னா இது ரெண்டுமே plus sign. So 1 2 is 2, plus 2 plus 1 is plus 3 வந்துருச்சுல்ல. ரெண்டு ப்ராக்கெட்டாக போட்டால் இது ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிறது x plus 1 by இந்த பெரிய ப்ராக்கெட் மட்டும் வந்துடும். ஓகேவா? இவ்வளோதான் ஆன்சர். இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது சிம்பிளிஃபை பண்ணுறது ஒன்றும் இல்லை, அந்த ஃபார்முலா இருக்கிற இடத்துல ஃபார்முலா போடுங்க, காமனாக எடுக்க வேண்டிய இடத்துல காமனாக போடுங்க. மைனஸ் நடுவில் வந்தால் மட்டும் பக்கத்தில் இருக்கிறது ரெண்டு டேர்ம் இருந்தாலே ப்ராக்கெட் போட்டுக்கணும். இந்த மாதிரி ப்ராக்கெட் வந்துடணும். ப்ராக்கெட் வந்ததுன்னா அதில் இருக்கிற ஒவ்வொன்றுக்கும் சைனை மாற்றி எழுதணும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த மாதிரி சிம்பிளிஃபை ப்ராப்ளம் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஓகே, அதே மாதிரி இந்த சம் வரும்போது நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பரை ஏதாவது எடுத்து பண்ணி பார்க்கலாம். 5லிருந்து எதை கழிக்கும் போது 3 வரும். அப்போ 5லேருந்து 2 கழிச்சா தானே 3 வரும். அந்த 2 எப்படி ஆன்சர் வந்தது? கொடுத்தது 5 3. அப்போ 5லிருந்து 3யை கழிச்சா 2ன்னு ஆன்சர் வரும். அப்போ 5லிருந்து 3யை கழிக்கிறோம், இது 5ன்னு வச்சுக்கிட்டா அப்போ எதிலிருந்துன்னு இருக்கோ அதை முன்னால் போடு, அடுத்தது எதை கிடைக்கும்னு இருக்கோ அதை பின்னால் போட்டு மைனஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.